கர்த்தர் உங்களுக்கு கொடுத்த திட்டம் என்ன? அந்த திட்டத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு வளர்ச்சி, அந்த வளர்ச்சிக்கு தேவையானதான கனிகள் எல்லாம் கரெக்டாக செஞ்சு வச்சிருப்பாரு. நமக்கு இந்த காலத்தில் இருக்கிற அர்ஜென்ட் ஆட்கள் இருக்கிறான். மரம் வச்ச 3வது மாதம் பழம் வரணும்னு நினைக்கிறான். போய் மரம் பாருங்க, இவ்வளோதான் வளருது. தென்னை மரம் எவ்வளோ வளருது? இவ்வளோதான் வளருது. ஆனால் காய் எவ்வளோ கொடுக்குது? நிறைய காய் கொடுக்குது. அதுக்கு பேர் GMO product, genetically modified. கர்த்தர் கொடுத்த தென்னை மரம் உயரமாக வளரும், அது நெடுநாள் நிற்கும். இது 5 வருஷத்தில் பட்டு போயிடும். இன்னைக்கு நிறைய ஊழியம் அப்படித்தான், வேகமாக வளரணும், நிறைய பலுகி பெருகணும், சீக்கிரம் செத்து போயிடணும், அவ்வளோதான். அன்னைக்குள்ள ஊழியக்காரங்க எழுதின பாட்டு பாருங்க, சரவணராஜம் எழுதுறது பாருங்க, 50 வருஷம் இன்னைக்கும் பாடிக்கிட்டு இருக்கோம். சில எழுதின பாட்டு பாருங்க, 5 வருஷம் கூட இல்லை, மறந்து போயிட்டோம். அது வந்த புதுசுல அந்த பாட்டு அடிச்ச ஆட்டம் இருக்கணும், அவங்க பண்ண ரகலை இருக்குது பாருங்க. ஓ அப்பா, தமிழ் திரையுலகத்துக்கு அப்படி ஒரு பாடகர் இல்லைன்ற மாதிரி பாடிடுவோம். அந்த ஆட்டம், என்னை விட்டா பாட்டு எழுதுறதுக்கு ஆளே இல்லைன்னு யோசிச்சு பாருங்க. அந்த அம்மாலாம் அவ்வளோ ஹம்பிள், வெளியவே வரல, முகமே பார்த்துருக்க மாட்டோம் நம்ம. கிட்டத்தட்ட 50 வருஷத்துக்கு மேல சபையில இன்னும் பாடிக்கிட்டு இருக்கிறோம். இதுதான் ஊழியம், இதுதான் கர்த்தர் சொல்லுகிறபடி செய்கிற ஊழியம்.